karpuravalli தான். பெரிய அடல்ட்ஸ் என்ன பண்ணலான்னா இது கஷாயம் மாதிரி குடிக்கலாம், கொஞ்சம் கார்ப்புத்தன்மையோட. ரொம்ப சிம்பிளாக இது ஒரு பத்து இலைகள் எடுத்து ஒரு மூன்று கிளாஸ் தண்ணீரில் போட்டுருணும். போட்டுட்டு இதில் திப்பிலி பொடி. ஸோ திப்பிலின்னு சொல்லக்கூடிய மூலிகை பேரை நம்ம பேரை கேட்டாலே என்ன ஆகும், ரொம்ப காரத்தன்மை, மிளகை விட பத்து மடங்கு காரம் இதில் இருக்கும். அப்போது அந்த கபத்தை எந்த அளவுக்கு வீரியமாக இதை விரட்டும்னு பார்த்துக்கணும். இதில் வந்து ஒரு மூணு சிட்டிகை தான் திப்பிலி பொடி சேர்க்கணும். ஸோ இப்போ ஒரு பத்து இலைகளை போட்டு தண்ணீரில் போட்டிருக்கோம், மூணே மூணு சிட்டிகை அளவு திப்பிலி பொடி இதில் சேர்த்துட்டு ஒரு நான்கு ஐந்து மிளகு போதும். நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஒரு எண்பதுலேருந்து நூறு எம்எல் வந்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு தேன் கலந்து எடுத்துக்கணும். ஸோ தேன் வந்து ஒரு அரை ஸ்பூன் போதும். இந்த கஷாயம் அடல்ட்ஸ் பெரியவர்களுக்கு, ஸோ பதினைந்து பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் நாட்பட்ட நெஞ்சு சளி இருக்குன்னா தாராளமாக இந்த மாதிரி கஷாயத்தை குடிக்கலாம்.